ஆமாவா? எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது, இல்லாமல் எந்த மனுஷனுமே இல்லைல்ல. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிரச்சனையை பார்க்காதீங்க. இந்த பிரச்சனை மூலமாக ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கான்னு பாருங்கள். அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம். ஆமாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு முயல் கதை சொல்லவா? ம் நரிக்கு முயல் கறி சாப்பிடணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சாம் நரிக்கு. ம் உடனே அதுலேயும் ஒரு பெண் முயலும் ஒரு குட்டி முயலும் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துச்சாம். உடனே உடனே என்ன பண்ணுச்சான், அந்த குட்டி முயலும் இந்த தாய் முயலையும் சாப்பிட்றலான்னு ஆசைப்பட்டுச்சான். உடனே அது ஒரு பிளான் பண்ணிச்சான், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் சுவைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நரி உங்கள் அப்பாவும் அங்கேருந்து உங்கள் ஃப்ரெண்டும் உன்னையும் உங்கள் அம்மாவையும் பார்க்குறதுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். சொல்லி கூப்பிட்டுச்சான். உடனே அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டுச்சான் இந்த குட்டி முயலும் பெரிய தாயும். இந்தா உங்கள் வீட்டுக்காரர் எழுதின லெட்ரு என் கையில் இருக்குது, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த லெட்டரில் பார்த்துட்டு எந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு வருவீங்களா அப்படின்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னாருன்னு. உடனே இந்த குட்டி முயல் என்ன செஞ்சுச்சான், தாவி வாங்கி பார்த்துச்சான். ஆனால் அம்மா முயல் நம்பிடுச்சான், அம்மா வீட்டுக்காரரு நம்மளை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஏன்னா கையெழுத்தெல்லாம் ரொம்ப ஒரே மாதிரி அச்சாசல் அவங்க வீட்டுக்காரர் எழுதின மாதிரியே இருந்துச்சான். ஆனால் சின்ன முயலுக்கு செம்மையான சாமர்த்தியம்னு நினச்சிக்கோங்க. என்ன பண்ணுச்சு, நம்ம அப்பா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எழுத மாட்டாரே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு பதினேழுன்னு தானே எழுதுவார். அப்படி இருக்க இந்த கடிதம் அம்மா அப்பா எழுதுனது கிடையாது, அம்மா அம்மா நம்பிராத, அம்மா கொஞ்சம் சுதாரிப்பா இருப்போம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியா, அம்மா அப்பா எழுதலையா, அவங்க அப்பா எழுதலையா அந்த கடிதத்தை? ஆமாம்மா, நல்லா யோசிச்சு பாரு, கடிதம்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லை, நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகிட்டோம். கையில் இருக்குது mobile, WhatsApp, Instagram, Facebook, Twitter. இப்படி இருக்கும்போது இந்த காலத்துலையும் கடிதம் எழுதுனாங்கன்னு நம்புறியம்மா? அப்படி எழுதினாலும் அப்பா எப்படி தேதியும் வருஷத்தையும் குறிப்பிடுவான்னு உனக்கு தெரியாதா? ம் இதை நீ புரிஞ்சுக்கிறியா? இப்படி சாமர்த்தியமாக பதிலை சொல்லி அதுக்கு தப்பிச்சிருச்சான். நரியோட ஆசை ரொம்ப நிராசையாயிருச்சான். ஐயோ பாவம், என்ன அழகான முயற்கறியை ரொம்ப தான் ஆசைப்பட்டுச்சு. இந்த நரி தந்திரமாக தாங்க இருக்கு. நரியெல்லாம் பொதுவாகவே தந்திரமாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், நம்மளும் எந்திரமாக வேலை பார்ப்போம். சில பேருக்கு மந்திரமாக இருப்போம். தந்திரமாக மட்டும் இருக்க வேண்டாம். சாமர்த்தியமாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம். அதுக்கு ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிஞ்சுச்சா? இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையும் சிறக்கும். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் கடந்து போயிருக்கோம். ஒரு சில ஈவெண்ட் சொல்லவா உங்களுக்கு? ம், காலையிலேயே டைம் இல்லையே, எப்படி இந்த ஈவெண்ட்லாம் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அச்சோ, டைம் இல்லைன்னா என்ன, கொஞ்சம் டைமை உருவாக்கிக்கங்க. நான் சொல்கிற கதை உங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். புரிஞ்சுச்சா? ம், ஓகே. கடந்தேன், வாங்க வாங்க கடந்தேன்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
அதில் உட்காருங்க, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
நான் தள்ளி உக்காந்துருவான், தூக்கி மடியில இருத்திடுவான்.